யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan நாடாளுமன்றத்தில் வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சினைகள் தொடர்பில் கதைப்பதோடு எதிர்க்கட்சியின் பெரும் பங்கிற்கு தனி ஆளாக குரல் கொடுக்கின்றார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksha தெரிவித்துள்ளார். ராமநாதன் archchuna கைது செய்யப்பட்டு colombo கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
නෑ නෑ පල්ලෙහාට.
இந்த நிலையில் அவரை பார்ப்பதற்காக கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ඔව් එහෙම තමයි. ඉතින් දැන් තාත්තුවට වැඩ පොඩි දේවල් හොයන උත්සාහය කරලා
இது தொடர்பில் தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசியலில் archchuna எம்பியின் தலைவர் பிரபாகரன், எனது தலைவர் mahinda rajapaksha.
දෙකේ තියෙන ඇවිල්ලා පොඩි දෙයක්. ඉතින් ආණ්ඩුව මේක දේශපාලන දඩයමකට පාවිච්චි කරන්න උත්සාහ කරනවා නම් මන්ත්‍රීවරු මන්ත්‍රීවරු ගන්න පාවිච්චි කරන්න උත්සාහ කරන එක වැරදි.
ஆனால் அவர்கள் இருவரும் ஒத்துப்போக மாட்டார்கள். ஆதலால் எனது தலைவர் அவரின் தலைவருக்கு எதிராக யுத்தம் செய்தார்.
ඇත්තටම මන්ත්‍රීතුමා වැරද්දක් කරා නම්
இருப்பினும் archchuna MP நாடாளுமன்றத்தில் வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சினைகள் தொடர்பில் கதைப்பதோடு எதிர்க்கட்சியின் பெரும் பங்கிற்கு தனி ஆளாக குரல் கொடுக்கின்றார்.
විශාල ලබා
அவ்வாறான ஒருவருக்கு பிரச்சினை ஒன்று ஏற்பட்டால் அதற்கு நாம் முன்னிலையாக வேண்டும். எனது தலைவரின் கொள்கை யாவருக்கும் கருணை செய்வதாகும். அதையே நானும் பின்பற்றுகின்றேன் என்று namal rajapaksha தெரிவித்துள்ளார்.
ඒකෙන්ම තේරෙන්නේ මානසිකත්වය නේද? යම් කිසි කෙනෙක් හිරේ යනකම් ඉඳලා වෛර චෝදනාවක් කියලා සමරන්න පුළුවන් නම් පැහැදිලිවම නිර්ධන පන්තිය නියෝජනය වෙන්නේ නෑ.
இதேவேளை namal rajapaksha தனக்கு தாய் தந்தை போன்றவர் என்று ராமநாதன் archchuna பதிலுக்கு தனது கருத்தை தெரிவித்துள்ளார்.
වයි. එතකොට මේ ආණ්ඩුවේ මානසිකත්වය සහ මේ ඇවිල්ලා ඡන්දෙ දීපු අයගේ මානසිකත්වය පිළිබඳව යම් අවබෝධයක් අපිට ලබන්න පුළුවන්.
கடந்த செப்டம்பர் 22 அன்று கோட்டை தொடருந்து நிலையம் முன்பு தனது வாகனத்தை வலுக்கட்டாயமாக நிறுத்தி போலீசாரின் கடமையை தடுத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna இன்று கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதன் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
ඒ වගේම තමයි අතිගරු ජනාධිපතිතුමා ඒ කියන පුද්ගලයාට වෛර බහුතරයක් වෙන්න පුළුවන් වෛර පන්නපු අයත් ඉන්නවා.
நாடாளுமன்ற உறுப்பினரை கடுமையாக எச்சரித்த நீதவான் தலா 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டார்.
මන්ත්‍රීතුමා පාර්ලිමේන්තුවේ විශාල හඬක් නගනවා. පක්ෂය විශාල කැඳවීමක් කරනවා වගේම උතුර ජනතාවගේ ප්‍රශ්න පාර්ලිමේන්තුවේ කතා කරනවා.
எதிர்க்கட்சி எம்பிக்கள் namal rajapaksha, டி.வி. சானக மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செயலாளர் சாகர காரியவசம் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் நீதிமன்றத்தில் இருந்தனர்.
දේශපාලනික වශයෙන් එයාගේ ලොක්ක ප්‍රභාකරන් මගේ ලොක්ක mahinda රාජපක්ෂ. එතන ගැලපෙන්නේ නැහැ. අපේ එක්කෙනා එයාගේ එක්කෙනාට ගැහුවා.
பிணை வழங்கப்பட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த archchuna ramanathan namal rajapaksha தனக்கு ஒரு தாய் தந்தை போன்றவர் என்று கூறினார். நான் உங்களுக்கு நேரடியாக சொல்லுகின்றேன், இன்று எனக்கு பெற்றோர் இல்லை. எனவே என் பெற்றோருக்கு பதிலாக என் சகோதரி மற்றும் namal rajapaksha நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று நான் நம்புகின்றேன். எனக்கு இன்னும் கௌரவம் இருக்கின்றது. எனவே நாமல் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவர் மீது வழக்கு தொடருங்கள், ஒரு குழந்தையைப் போல நடந்து கொள்ளாதீர்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதன்போது ஊடகங்களிடம் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksha அர்ச்சுனாவை பார்க்க வந்ததாக குறிப்பிட்டார். அரசாங்கத்தால் வேலை செய்ய முடியாததனால் அற்ப காரணங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அடக்குவதற்கு அரசாங்கம் சட்டத்தை பயன்படுத்துகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.